கல்யாண வீட்டுகளில் ஹோட்டல்கள் எல்லாம் சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரசம் இந்த ரசம் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரசம். ஒரு 25 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக பருப்பை வந்து வறுத்தாச்சு. இப்போ மாற்றி வச்சிடலாம். அடுத்து ஒரு 20 கிராம் மல்லி, இதையும் வறுத்துருவோம். எப்பயுமே நம்ம ரசப்பொடிக்கு அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மல்லி வந்து நம்ம மல்லி சீரகம் மிளகு சேர்க்கறத விட மல்லியோட அளவு வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ரசம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு மாதிரி இருக்கும் ரசம். மல்லியும் நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் மாற்றிடலாம். அடுத்து 25 கிராம் சீரகம். சீரகத்தையும் நல்லா வறுத்தாச்சு. நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் மாற்றி வச்சிடலாம். அடுத்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து 25 கிராம். மிளகும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுந்துருச்சு. இதையும் மாற்றி வச்சிடலாம். அடுத்து வரமிளகா ஒரு 3 வரமிளகா போட்டுக்கலாம். ரசத்துக்கு வந்து நம்ம மிளகா போட்டு தாளிப்போம் இல்லையா, அதனால இந்த மாதிரி ஒரு 3 மிளகா இல்லைன்னா ஒரு 2 மிளகா போட்டு நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அதிகமாக வேண்டாம். வரமிளகாயும் லைட்டாக வறுத்தாச்சு, அதையும் மாற்றிக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வறுத்தாச்சு. இதையும் மாற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி சலசலன்னு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம நல்லா வறுத்துருக்கோம்னு அர்த்தம். நல்லா வறுத்துட்டு தான் பொடி பண்ணணும். எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு ரசம் செய்ய முடியாது. அதனால் எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். அடுத்து இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரசப்பொடி அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா வலுவலுப்பாக இல்லாமல் லைட்டாக அந்த குருணை போல் இருக்குது. இந்த மாதிரி தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதை இப்படியே நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4-5 பூண்டு பல்லை இது போல் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். அடுத்து தக்காளி, சின்ன தக்காளியாக 2 தக்காளி வதங்கட்டும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். புளிப்பு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது வந்து லைட்டாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரச பவுடர் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரில் 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் மல்லித்தழை தேவையான உப்பு போட்டு கலந்து விட்டுறலாம். நம்ம ரசப்பொடி போடுறப்பயே நல்லா கொதிச்சிருச்சு. அதனால ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. இப்போ உப்பெல்லாம் போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு ரசப்பொடியில் ரசம் வந்து நம்ம செஞ்சிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம டெய்லி தட்டி தட்டி ரசம் பண்ணுறதுக்கும் இந்த ரசப்பொடியில் ரசம் பண்ணுறதுக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் ரசப்பொடியில் நீங்கள் ரசம் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டைலில் ரசம் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். ருசியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கல்யாண வீட்டுகளில் ஹோட்டல்கள் எல்லாம் சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரசம் இந்த ரசம் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரசம் இது. வெறும் சாதம் வெறும் ரசத்தை நீங்கள் ஊற்றி ஊற்றி கூட குடிக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.